இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இருபத்தி இரண்டாம் திகதி முடிவடைந்துவிடும். யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார்கள், யார் என்னென்ன கொள்கைகளை முன்வைக்கின்றார்கள், இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். தற்பொழுது இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக முப்பத்தி ஒன்பது பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். அவர்களில் சிலர் பிரசாரம் செய்யாமல் ஓடி ஒளிந்திருக்கின்றார்கள் அல்லது பேரை போட்டுவிட்டு வீட்டிலே சும்மா இருக்கின்ற நிலை இருக்கின்றது. அதை தாண்டி நான்கு பேர் தான் பேசப்படுகின்ற அளவிலே இருக்கின்றார்கள். அனுர, சஜித், ரணில், நாமல். இதிலே இரண்டு பேருக்குத்தான் வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது என்று பேசப்படுகின்றது. அனுர, சஜித். அதில் கூட அனுரதான் ஜனாதிபதியாக வருவார் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். பல கருத்து கணிப்பு முடிவுகள், பல பல அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களின் மூலமாக இது சொல்லப்பட்டு வருகின்றது. தேர்தலில் என்ன கருத்து கணிப்புகள் வந்தாலும் அதனை தாண்டியும் மாற்றங்கள் ஏற்படும். ஆகவே மாற்றம் ஏற்படுகின்றதா அல்லது இந்த கருத்து கணிப்புகளின்படி அனுரதான் ஜனாதிபதியாக வருகின்றாரா என்பது தொடர்பாக வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தெரிந்துவிடும். அதற்கு பிறகாக அவர்கள் எவ்வாறு நாட்டை வழிநடத்த போகின்றார்கள் என்கின்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. அதற்கு முதல் இந்த மூன்று முக்கிய வேட்பாளரை பார்ப்போம். அதாவது தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அனுரகுமார திசநாயக்க ஆகிய மூன்று பேரின் கருத்துக்கள் என்ன, அவர்கள் எப்படி அவர்கள் எப்படியான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள், தேர்தல் வெற்றியீட்டிய பின் அவர்கள் என்னத்தை செய்வார்கள் என்பது தொடர்பாக முக்கியமாக சில விடயங்களை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜனாதிபதி ரணில் அவர்கள் கூறுகின்றார், மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்லக்கூடாது, நாடு நாடு தொடர்ந்து மீண்டெழ வேண்டும் என்று சொன்னால் எனக்கு வாக்களியுங்கள், அதாவது சிலிண்டருக்கு வாக்களியுங்கள் என்று அவர் கூறுகின்றார். அதை தவிர வேறு ஒருவரை ஜனாதிபதியாக தேர்வு செய்துவிட்டு ஆறு மாதங்களுக்கு பின்பு என்னை ஜனாதிபதியாக வந்து பதவி ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் நான் அந்த பதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதே போல சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார், இந்த நாட்டில் இனவாதம் இல்லாமல் அனைத்து மொழி பேசுபவர்களும் அனைத்து மதத்தவர்களும் ஆதரிக்கின்ற ஒரு தலைவராக நான் தான் இருக்கின்றேன், நல்லிணக்க ரீதியில் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடியவராக நான் இருக்கின்றேன். ஆகையால் இந்த நாட்டில் நல்லிணக்கத்தை விரும்புபவர்கள், ஒற்றுமையை விரும்புபவர்கள் எனக்கு வாக்களியுங்கள், நான் நாட்டை சிறப்பாக கொண்டு போவேன், இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு இனவாதம் மதவாதம் தான் பிரச்சனையாக இருக்கின்றது என்கின்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாச அவர்கள் தனது கருத்தை தெரிவிக்கின்றார். அதே போல அனுரகுமார திசநாயக்க அவர்கள் என்ன சொல்லுகின்றார் சொன்னால், சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அதை தவிர தவிர தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற அனைவருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். நாளை சஜித் வென்றால் ரணில் பக்கம் இருப்பவர்கள் சஜித் பக்கம் தாவுவார்கள், ரணில் வென்றால் சஜித் பக்கம் இருப்பவர்கள் ரணில் பக்கம் தாவுவார்கள். எல்லோருமே ஊழல்வாதிகள், அதிலே பலர் போதை வஸ்து விற்பவர்கள், கடத்தலில் ஈடுபடுபவர்கள், கத்தியுடன் நாடாளுமன்றத்திற்கு வருகின்றார்கள், மிளகாய் பொடியை தூவி சண்டை பிடிக்கின்றார்கள். இவ்வாறானவர்களை நாடாளுமன்றத்தில் வைத்திருக்க கூடாது. அதே போல ஜனாதிபதியாகவும் அவர்களுக்குள் ஒருவரை, அதாவது குப்பைக்குள் ஒருவரை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றார் என்ற அடிப்படையில் அனுர கருத்துக்களை முன்வைக்கின்றார். அதனை தாண்டி இந்த பழமையான அரசியலை தள்ளிவிட்டு, ஊழல் அரசியலை தள்ளிவிட்டு புதியவர்களுக்கான வாய்ப்பை கொடுங்கள், அந்த வாய்ப்பை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் இந்த நாட்டை சரியாக வழிநடத்துவோம், ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுப்போம், ஊழல் தான் இந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு காரணமாக இருக்கின்றது, ஊழலை ஒழித்து இந்த நாட்டை வளப்படுத்த எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள், நாங்கள் ரணில் மீதும் விசாரணைகளை மேற்கொள்வோம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகையால் இந்த மூன்று பேரும் இவ்வாறு ஒவ்வொரு ஒரு கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். மக்களாகிய நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த மூன்று பேரில் யாருக்கு வாக்களித்தால் நாடு என்ற ரீதியில் சரியாக இருக்கும் என்பதை யோசியுங்கள். அது தவிர தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரிய நேத்திரன் அவர்கள் தற்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கின்றார். அரிய நேத்திரனுக்கு வாக்களிக்க போகின்றீர்களா என்பது தொடர்பாகவும் சிந்தியுங்கள். அவர்கள் கூறுகின்ற காரணம், தமிழ் தேசியம், தமிழர்களின் ஒற்றுமையை சர்வதேசத்துக்கு காட்டுவதற்காக இந்த தேர்தலில் எமக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அரிய நேத்திரன் அவர்கள் கூறுகின்றார். ஆகையால் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் தேசியத்தை நிலைநாட்ட முடியுமா, சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்க முடியுமா என்பது தொடர்பாக நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். ஆகையால் இந்த நான்கு தரப்பும் ஒவ்வொரு ஒரு கருத்துக்களை முன்வைக்கின்றது. நீங்கள் கூறுங்கள், யார் ஜனாதிபதியாக வந்தால் நன்றாக இருக்கும், யார் சொல்லுகின்ற கருத்து தற்பொழுது இருக்கின்ற நாட்டின் சூழலுக்கு பொருந்தும் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கீழே கருத்து பட்டியலில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.